வணக்கம் தமிழக வெற்றி கழக நண்பர்களே, நமது கட்சியின் இரண்டு கொள்கைகளை பற்றி ரெண்டு வீடியோ போட்டிருந்தேன். இது மூன்றாவது கொள்கை, முக்கியமான கொள்கை, அனைவருக்கும் பாதுகாப்பு. தற்போதுள்ள திமுக ஆட்சியில் அதிக குற்றங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. உதாரணமாக அண்ணா யூனிவர்சிட்டியில் பாலியல் ரேப், குழந்தைங்க கூட விட்டுக்க மாட்டாங்க, செயின் ஸ்நாச்சிங், கொலை கொள்ளை போன்ற குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கின்றன. இவ்வாறு நடக்காமல் இருக்க தக்க தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும். குற்றவாளிகளின் எண்ணம், குற்றம் செய்துவிட்டால் ஜெயிலில் போடுவார்கள், மீண்டும் வெளியே வந்து விடலாம் என்ற ஒரு எண்ணத்தில் தான் மீண்டும் குற்றம் செய்ய தூண்டப்படுகிறார்கள். அவ்வாறு நடக்காமல் இருக்க சவுதி அரேபியா போன்ற நாடுகளில் வழங்கப்படும் மரண தண்டனை இந்தியாவில் வழங்கப்பட வேண்டும். இவ்வாறு வழங்கப்பட்டால் குற்றங்கள் குறையப்படும். மேலும் ஒவ்வொரு தெருக்களிலும் கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட வேண்டும். செகண்ட் பாயிண்ட், வண்டியெல்லாம் போகும்போது ஹெல்மெட் இல்லை, இன்சூரன்ஸ் இல்லை, ஏன்னா போலீஸ்காரங்க வந்துட்டு பிடிக்க வராங்க. உதாரணத்துக்கு நானே இடையில வண்டி ஓட்டிகிட்டு வரும்போது நான் என்ன திருடனா தீவிரவாதியா அந்த துரத்து துரத்துனாங்க வந்துட்டு. இதற்கு இன்னும் இவ்வாறு செய்யும் போது நம்ம ஏதாவது தப்பிக்க முயற்சி செஞ்சு ஆக்சிடெண்ட் ஆகி நம்மளுக்கு தான் விபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இவ்வாறு செய்யாமல் இருக்க தற்போதுள்ள திமுக ஆட்சியில் ஒவ்வொரு மகளிருக்கும் மாதம் மாதம் 1000 ரூபா வழங்கப்பட மட்டும் காசு உள்ளதோ, 1000 ரூபா நீங்கள் ஃபைன் விதிக்கிறதுக்கு பதிலாக ஒவ்வொருத்தருக்கும் நீங்கள் ஹெல்மெட் கொடுக்கலாமே, ஏன் இன்சூரன்ஸ் கொடுக்கலாமே. இது ரெண்டும் கொடுக்க முடியாத அரசு எதுக்கு இதற்கு? திருட்டு வாகனமாக இருந்தால் மட்டும் பறிமுதல் செய்யப்படும். இவ்வாறு செய்ய இந்த ரெண்டு ரூல்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா நம் நாட்டில் காவலர்களே தேவையில்லை நண்பர்களே. வீடியோ நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே.